வணக்கம். செய்தி அறையில் நான் தனியாக இருப்பதால் முகக்கவசம் அணியாமல் செய்தி வாசிக்கிறேன். நீங்கள் அனைவரும் கட்டாயம் முகக்கவசம் அணியுங்கள். மெகா முக்கிய செய்திகள். கொரோனாவை கட்டுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். மாநில முதலமைச்சர்கள் அதிகாரிகள் கூட்டத்தில் பிரதமர் மோடி வேண்டுகோள். தொற்று பிடியிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். உறக்கம் நீங்கி மோடி அரசு விழிக்க வேண்டும் என ராகுல் காந்தி வலியுறுத்தல். புதிய ரேஷன் அரிசி அட்டைதாரர்களுக்கும் கொரோனா நிவாரண நிதி இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழகத்தில் கொரோனா தடுப்பூசி மற்றும் ஆக்சிஜனை உற்பத்தி செய்ய நடவடிக்கை. இந்திய வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு. இனி விரிவான செய்திகள். கொரோனாவை கட்டுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இந்தியாவில் கொரோனா பாதிப்பு அதிகமுள்ள மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மற்றும் நாற்பத்தாறு மாவட்ட ஆட்சியர்களுடன் பிரதமர் மோடி இன்று காணொலி மூலம் ஆலோசனை நடத்தினார். இதில் மாநில உயர் அதிகாரிகள், சுகாதார செயலாளர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கர்நாடகா, பீகார், அசாம், சண்டிகர், தமிழ்நாடு, உத்தரகண்ட், மத்திய பிரதேசம், கோவா, இமாச்சல பிரதேசம் மற்றும் தில்லி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன், தலைமைச் செயலாளர் முனைவர் திரு வே இறையன்பு, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை முதன்மைச் செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், சென்னை மாநகராட்சி ஆணையர் திரு ககன்தீப் சிங் பேடி, அரசு உயரதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய பிரதமர் திரு மோடி, கொரோனாவுக்கு எதிரான போரில் முதலமைச்சர் மற்றும் அதிகாரிகள் அனைவரும் மிக முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டார். கிராம பகுதிகளில் கொரோனா பரவலை தடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். கொரோனாவை எதிர்த்து போராடுவதற்கு தடுப்பூசிகளின் விநியோகத்தை பெரிய அளவில் அதிகரிக்க முயற்சி மேற்கொள்ளப்படுவதாகவும் பிரதமர் கூறினார். தடுப்பூசி வீணாவதை தடுக்க வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி கேட்டுக்கொண்டார். அடுத்த பதினைந்து நாட்களுக்கான தடுப்பூசி கால அட்டவணையை முன்கூட்டியே மாநிலங்களுக்கு வழங்க முயற்சி எடுக்கப்பட்டு வருவதாக பிரதமர் திரு மோடி குறிப்பிட்டார்.
இந்தியாவின் எதிர்காலமாக விளங்கும் வளரும் குழந்தைகளை கொரோனா தொற்று பிடியிலிருந்து பாதுகாக்க உறக்கம் நீங்கி மோடி அரசு விழிக்க வேண்டும் என்று congress தலைவர் திரு ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசு தற்போதுள்ள பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டோருக்கு தடுப்பூசி செலுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. ஆனால் பதினெட்டு வயதிற்கு குறைந்த குழந்தைகளை பாதுகாக்க எந்த திட்டமும் அறிவிக்கப்படவில்லை. இதுகுறித்து ட்விட்டரில் சுட்டிக்காட்டியுள்ள congress தலைவர் திரு ராகுல் காந்தி, வரும் காலத்தில் கொரோனா பாதிப்பிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். குழந்தைகளுக்கான சிகிச்சை முறைகள், தடுப்பூசி சிகிச்சை போன்றவை முறைப்படி வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்தியாவின் எதிர்காலமே குழந்தைகள்தான் என்பதால் நாட்டின் எதிர்காலத்தை கருதி குழந்தைகளை பாதுகாக்க மோடி அரசு உறக்கத்திலிருந்து விழித்துக் கொள்ள வேண்டும் என்றும் திரு ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். புதிய ரேஷன் அரிசி அட்டைதாரர்களுக்கும் கொரோனா நிவாரண நிதியாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கொரோனா நோய் பரவலை கருத்தில் கொண்டு கொரோனா நோய் தொற்றின் காரணமாக பொதுமக்களுக்கு ஏற்பட்டுள்ள சிரமங்களை குறைக்கும் வகையிலும் பொதுமக்களின் வாழ்வாதாரத்திற்கு உதவும் வகையிலும் நான்காயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று புள்ளி மூன்று ஒன்பது கோடி ரூபாய் செலவில் மே இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மாதத்தில் இரண்டு கோடியே ஏழு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது எண்ணிக்கையிலான அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை முதல் தவணையாக வழங்க ஏற்கனவே முதலமைச்சர் ஆணையிட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தற்போது நடைமுறைக்கு வந்துள்ள இரண்டு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது புதிய அரிசி குடும்ப அட்டைகளை பெற்றுள்ள குடும்ப அட்டைதாரர்களின் வாழ்வாதாரத்திற்கும் மேற்கூறிய உதவியை வழங்கிடும் வகையில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி ரூபாய் செலவில் இம்மாதம் இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை முதல் தவணையாக வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக ஆணையிட்டுள்ளார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா தடுப்பூசி மற்றும் ஆக்சிஜனை தமிழகத்தில் உற்பத்தி செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் திரு ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில், கொரோனா மருந்துகளை தமிழகத்திலேயே உருவாக்கலாம் என கூறியுள்ளார். ஆக்சிஜன் தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக தமிழகத்திலேயே ஆக்சிஜன் உற்பத்தி நிலையங்கள் அமைக்க வேண்டும் என்றும், மருத்துவ உயர் தொழில்நுட்ப சாதனங்கள், ஆக்சிஜன் செறிவூட்டிகள், தடுப்பு மருந்துகள் உள்ளிட்டவற்றை தொழிற்கூட்டு முயற்சி மூலம் உருவாக்க வேண்டும் என கூறியுள்ளார். குறைந்தபட்சம் ஐம்பது கோடி ரூபாய் முதலீடு செய்யும் நிறுவனங்களுடன் டிட்கோ நிறுவனம் கூட்டாண்மை அடிப்படையில் செயல்படும் என்றும், ஆலைகளை நிறுவ விருப்பமுள்ள இந்திய மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வரும் முப்பத்தோராம் தேதிக்குள் விருப்ப கருத்துக்கள் கோரப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் இ பதிவு செய்யாமல் வெளியே வருவோர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களின் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். கொரோனா தொற்று பரவலை கட்டுப்படுத்தும் வகையில் தமிழகம் முழுவதும் இன்று முதல் பொதுமக்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த கடும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. சென்னையில் அதிகரித்து வரும் மக்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த சென்னை போலீசார் இன்று முதல் அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். சென்னை காவல்துறை ஆணையர் திரு சங்கர் ஜிவால் உத்தரவின் பேரில் இன்று முறையான ஊரடங்கு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். அதன் பேரில் சென்னை பெருநகரில் உள்ள பனிரெண்டு காவல் மாவட்ட எல்லைகளில் பதிமூன்று எல்லை வாகன தணிக்கை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அரசால் அனுமதிக்கப்பட்ட நேரமான காலை ஆறு மணி முதல் காலை பத்து மணியை தவிர மற்ற நேரங்களில் வெளியே சுற்றுவோர் இ பதிவு செய்து இருக்க வேண்டும். இ பதிவு செய்யாமல் வெளியே வருவோர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களின் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என போலீசார் தெரிவித்தனர். இந்தியாவில் கொரோனா தொற்று பாதிப்பு இரண்டாவது நாளாக குறைந்து வருகிறது. இது குறித்து மத்திய சுகாதார அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் தொற்று காரணமாக புதிதாக இரண்டு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று முப்பத்து மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் தொற்றிலிருந்து ஒரே நாளில் நான்கு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று முப்பத்தாறு பேர் குணமடைந்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு நான்காயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இந்தியாவில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்ட முப்பத்து மூன்று லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபத்தைந்து பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாட்டில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு குணமடைந்தவர்கள் சதவிகிதம் எண்பத்தைந்து புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவீதமாக அதிகரித்துள்ளது. நாளை மறுநாள் கேரள முதலமைச்சராக திரு பினராயி விஜயன் மீண்டும் பதவியேற்க உள்ளார். இந்த விழாவில் ஐநூறு பேர் மட்டும் பங்கேற்க அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிய வந்துள்ளது. கேரளத்தில் கொரோனா பெருந்தொற்று பாதிப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் அம்மாநில முதலமைச்சராக மீண்டும் திரு பினராயி விஜயன் நாளை மறுநாள் பதவியேற்கிறார். நடந்து முடிந்த ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் கேரளாவில் மீண்டும் இடதுசாரி கூட்டணி வெற்றி பெற்றது. கொரோனா காரணமாக இதுவரை கேரள அரசு பதவியேற்காமல் இருந்தது. இதனிடையே நாளை மறுநாள் தமது புதிய அரசின் பதவியேற்பு விழா நடைபெறவுள்ளதாக செய்தியாளர்களிடம் முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். திருவனந்தபுரத்தில் உள்ள மத்திய மைதானத்தில் நடத்தப்படும் இந்த விழாவில் நூற்று நாற்பது எம்எல்ஏக்கள், இருபது எம்பிக்கள் உட்பட ஐநூறு பேர் மட்டுமே பங்கேற்பார்கள் என்றும், விழாவில் பங்கேற்பவர்களுக்கு கொரோனா பரிசோதனை செய்த பிறகே அனுமதிக்கப்படுவர் என்றும் முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். பொறியியல் மாணவர்களுக்கு அடுத்த மாதம் மறுதேர்வு அண்ணா பல்கலைக்கழகம் நடத்த திட்டம்.
தேவையின்றி வாகனங்களில் சுற்றியவர்களுக்கு கொரோனா பரிசோதனை, தொற்று பரவலை கண்டறிய புதிய முயற்சி என பல தரப்பினர் பாராட்டு. விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
உண்டியலை ஏன்
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன?
அவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
தினந்தோறும் காலை எட்டு மணிக்கு
திருமண பொருத்தம் பத்து பொருத்தம் பார்க்கின்றார்கள். இது பத்தாது என்று அந்த இருவருக்கும் ஏக திசை வருமா என்றும் பார்ப்பார்கள். ஏக திசை வந்தால் கொடியதா, கெட்டதைத்தான் செய்யுமா?
காலம் நம் கையில் தினமும் காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு. சண்டே டு சண்டே சாப்பிடலாம் வாங்க. சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு.
சினைப்பையில் நீர்க்கட்டிகள் பிசிஓடி இது இள வயது பெண்களுக்கு வரும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? இதனை ஆரம்ப நிலையில் சரி செய்தால் பிற்காலத்தில் வர குழந்தையின்மை மற்றும் குறைபாடுகளிலிருந்து பெண்களை பாதுகாக்க முடியுமா?
உடலில் வரும் பிரச்சனைகளுக்கு நம் உணவு மூலமாக எப்படி சரி செய்வது என்பதை நம் உணவே மருந்து நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
பெண்கள் டாட் காம் திங்கள் முதல் வெள்ளி வரை பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு.
நிஜமாவே பார்த்தீங்கன்னா சாவித்திரி அம்மா மாதிரி ஒரு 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 நடிகை ஆயிரத்தில் ஒருத்தி தான்.
நலம் வாழ என் நாளும் என் வாழ்த்துக்கள். வளையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது.
ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன்.
மெகா டிவியில் கங்கை அமரன் வழங்கும் இசை திருவிழா.
சங்கீதம் சந்தோஷம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை நான்கு மணிக்கு.
உடல் ஆரோக்கியம், உள் அமைதி, ஆத்மானந்தம் தரக்கூடிய அற்புதமான கலைதான் யோகக்கலை. மனித உடலில் இருக்கக்கூடிய எண்ணற்ற ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய அற்புத கலைதான் யோகக்கலை. ஆத்ம சக்தியின் வெளிப்பாடே முத்திரைகள்.
முத்திரைகள் செய்தால் தேகம் சிறக்கும். உச்சி முதல் பாதம் வரை வளமாக நலமாக வாழ யோகம் பயில்வோம்.
தேகம் சிறக்க யோகம் தினந்தோறும் காலை ஏழு முப்பது மணிக்கு.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன?
அவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
தினந்தோறும் காலை எட்டு மணிக்கு
திருமண பொருத்தம் பத்து பொருத்தம் பார்க்கின்றார்கள். இது பத்தாது என்று அந்த இருவருக்கும் ஏக திசை வருமா என்றும் பார்ப்பார்கள். ஏக திசை வந்தால் கொடியதா, கெட்டதைத்தான் செய்யுமா?
காலம் நம் கையில் தினமும் காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு. சண்டே டு சண்டே சாப்பிடலாம் வாங்க. சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு.
சினைப்பையில் நீர்க்கட்டிகள் பிசிஓடி இது இள வயது பெண்களுக்கு வரும் பொழுது கவனிக்க.
செய்திகள் தொடர்கின்றன. பொறியியல் மாணவர்களுக்கு அடுத்த மாதம் முதல் வாரத்தில் மறுதேர்வு நடத்த அண்ணா பல்கலைக்கழகம் திட்டமிட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் பொறியியல் மாணவர்களுக்கு கடந்த பிப்ரவரி மாதம் ஆன்லைன் மூலம் தேர்வு நடத்தப்பட்டது. அந்த தேர்வை நான்கு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் மாணவர்கள் எழுதினர். மாணவர்கள் எழுதிய விடைத்தாள்கள் மதிப்பீடு செய்யப்பட்டு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. அதில் இரண்டு புள்ளி மூன்று லட்சம் பேரின் தேர்வு முடிவுகள் மட்டும் வெளியிடப்பட்டன. அவர்களில் ஒன்று புள்ளி ஒரு லட்சம் பேர் மட்டுமே அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி பெற்றிருந்தனர். பல்வேறு முறைகேடுகள் நடந்தது தெரிய வந்ததால் மற்ற தேர்வர்களின் தேர்வு முடிவுகள் நிறுத்தி வைக்கப்பட்டன. இதையடுத்து மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்துமாறு அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு தமிழக அரசு உத்தரவிட்டது. இதனிடையே மறுதேர்வு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை அண்ணா பல்கலைக்கழகம் செய்து வருகிறது. அடுத்த மாதம் முதல் வாரத்தில் மறுதேர்வை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே தேர்வு எழுதிய மூன்று, ஐந்து மற்றும் ஏழாவது செமஸ்டர் மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்தப்பட உள்ளது. கோவையில் தேவையின்றி வெளியில் சுற்றிய மக்களுக்கு கொரோனா பரிசோதனை செய்து தொற்று பரவலை கண்டறிய புது முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. கோவையில் நாளுக்கு நாள் வைரஸ் தொற்று பரவலானது அதிகரித்து வரும் நிலையில் காவல்துறையினர் பல்வேறு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். அத்தியாவசிய தேவைகள் தவிர்த்து வெளியில் வரும் மக்களுக்கு அபராதம் இருப்பது விழிப்புணர்வு ஏற்படுத்துவது போன்ற பல்வேறு முயற்சிகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் மக்கள் பலரும் அத்தியாவசிய தேவையின்றி வெளியில் சுற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கோவை மேட்டுப்பாளையம் சாலை சங்கனூர் சந்திப்பு பகுதியில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அத்தியாவசிய தேவையின்றி வாகனங்களில் சுற்றித் திரிந்த மக்களுக்கு மாநகராட்சி நடமாடும் கொரோனா பரிசோதனை வாகனம் மூலம் பரிசோதனை செய்யப்பட்டு அனுப்பப்பட்டனர். இது வைரஸ் தொற்றை கண்டறியும் புது முயற்சி என்றும், அதே சமயம் இதனால் பொதுமக்கள் பலரும் வெளியில் வராமல் ஊரடங்கை கடைபிடிப்பர் என்றும் சமூக ஆர்வலர்கள் பாராட்டு தெரிவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் ரோட்டரி கிளப் சார்பில் நடைபெற்ற கொரோனா தடுப்பூசி முகாமை தமிழக கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் திரு காந்தி நேரில் ஆய்வு செய்தார். வாலாஜாபேட்டையில் உள்ள ரோட்டரி சங்க அலுவலகத்தில் கொரோனா தடுப்பூசி சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஏற்கனவே ஆன்லைன் முறையில் கோவிட் தடுப்பூசிக்காக விண்ணப்பித்த இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நேரில் வந்து தடுப்பூசி செலுத்திக் கொண்டனர். ரோட்டரி கிளப் சார்பில் பொதுமக்களுக்கு கொரோனா தடுப்பூசிகள் அரசு மருத்துவமனைகள் மற்றும் நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த சிறப்பு முகாமில் தமிழக கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி, மாவட்ட ஆட்சியர் திரு கிளாட்சன் புஷ்பராஜ், கோட்டாட்சியர் திரு இளம் பகவத் மற்றும் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் முகக்கவசம் அணிந்து கொண்டு சமூக இடைவெளியை கடைபிடித்தனர். தமிழகம் முழுவதும் இ பாஸ் வைத்துள்ளவர்கள் மட்டுமே வாகனங்களில் செல்ல காவல்துறையினர் அனுமதி அளித்தனர். ஈரோடு மாவட்டம் நாமக்கல் மாவட்ட எல்லைப் பகுதியான ஈரோடு கருங்கல்பாளையம் சோதனை சாவடியில் இ பாஸ் வைத்திருப்பவர்கள் மட்டுமே ஈரோட்டிற்குள் நுழைய அனுமதிக்கப்பட்டனர். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கு பதிவு செய்து அபராதம் வசூலிக்கப்பட்டு மாவட்டத்திற்குள் அனுப்பி வைக்கப்பட்டனர். ஈரோடு மாவட்டம் முழுவதும் உள்ள பதிமூன்று மாநில மாவட்ட எல்லைப் பகுதி சோதனை சாவடிகளிலும் தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள நாற்பத்தொன்றுக்கும் மேற்பட்ட சோதனை சாவடிகளிலும் தீவிர சோதனை நடத்தப்படுகிறது. கரூர் மாவட்டத்தில் கொரோனா ஊரடங்கு முழுவீச்சில் அமல்படுத்துவதற்காக போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் மாவட்ட எல்லையில் உள்ள சோதனை சாவடியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சசாங்க் சாய் இன்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அந்த வழியாக சென்ற வாகனங்களை நிறுத்தி உரிய பதிவு உள்ள நபர்கள் மட்டும் அனுமதிக்கப்படுவதை கண்காணித்தார். தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சசாங்க் சாய், இதுவரை நூற்று முப்பது இருசக்கர வாகனங்கள், பதினாறு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
நூற்றி முப்பது டூ வீலர்ஸு, ஒரு பதினாறு ஃபோர் வீலர்ஸு தேவையில்லாத விஷயங்களுக்கு சுற்றுறதுல சுற்றுறாங்க ஆள். ஸோ அதுக்காக டீடைன் பண்ணியிருக்கோம், அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். மாவட்ட நிர்வாகம் சார்பாக என்ன வேண்டுகோள்னா, அத்தியாவசிய வேலைக்காக தான் நீங்கள் வெளியில் வரணும்.
ஆட்சி குழுமம் முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு ஒரு கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளது. கொரோனா நிவாரண பணிகளுக்கு உதவும் வகையில் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு நன்கொடை வழங்கும்படி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். இதையடுத்து ஆட்சி குழும நிறுவனங்களின் நிறுவனர் மற்றும் தலைவர் திரு ஏ டி பத்மசிங் ஐசக் தங்களுடைய பங்களிப்பான ஒரு கோடி ரூபாயை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினிடம் நேரடியாக வழங்கினார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி எம்எல்ஏ திரு உதயநிதி ஸ்டாலினும் அப்போது உடனிருந்தார். திரு பத்மசிங் ஐசக்குடன் ஆட்சி குழுமத்தின் நிர்வாக இயக்குநராக பணியாற்றி வரும் அவருடைய இரு மகன்களான திரு அஸ்வின் பாண்டியன், திரு அபிஷேக் ஆப்ரஹாம் ஆகியோரும் உடனிருந்தனர். பின்னர் இது குறித்து தெரிவித்த திரு பத்மசிங் ஐசக், இது தங்களுடைய தரப்பிலிருந்து ஒரு சிறிய பங்களிப்பு மட்டுமே என்று கூறினார். மேலும் இந்த தொற்று நோயை ஒன்றிணைந்து எதிர்த்து போராடும் அனைத்து அமைச்சர்கள், மருத்துவ அதிகாரிகள், காவல்துறையினர், சுகாதார பணியாளர்கள் மற்றும் முன்கள பணியாளர்கள் அனைவருக்கும் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதாகவும், தமிழக அரசு கொரோனா இரண்டாவது அலையை கட்டுப்படுத்த மிக சிறப்பான முறையில் செயல்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். அவர்களின் அனைத்து முயற்சிகளும் பாராட்டுதலுக்குரியது என்றும் அவர் தெரிவித்தார். கொரோனா தொற்று பரவலை கட்டுப்படுத்த வசதியாக வேண்டுமானால் காய்கறி மார்க்கெட்டுகளுக்கு விடுமுறை அளிக்க தயாராக இருப்பதாக கோவை டி கே மார்க்கெட் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் மளிகை, காய்கறி மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்கென காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை கடைகள் இயங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள டி கே மார்க்கெட் மொத்த காய்கனி விற்பனை நடைபெறும் இடத்தை கோவை மாநகராட்சி மத்திய மண்டல உதவி ஆணையர் சிவசுப்பிரமணியம் ஆய்வு செய்தார். வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் முகக்கவசங்கள் அணிவது மற்றும் சமூக விலகலை கடைபிடிக்குமாறும் அவர் அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து கோவை டி கே மார்க்கெட் காய்கனி மொத்த வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், மார்க்கெட்டிற்கு காய்கறிகள் வாங்க வரும் பொதுமக்கள் முகக்கவசங்கள் இல்லாமல் உள்ளே அனுமதிக்கப்படுவதில்லை என்று கூறினார்.
கொரோனா பரவல் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளதின் காரணத்தினால் மார்க்கெட்டை பொறுத்தவரை எங்கள் பகுதியில் மாஸ்க் அணியாமல் வாடிக்கையாளரை அனுமதிக்கிறதில்லை, வியாபாரிகளையும் அனுமதிக்கிறதில்லை. அதே போல் எல்லா கடைகளிலும் சானிடைசர், தகுந்த இடைவெளி போன்றவை கண்டிப்பாக கடைபிடித்து வருகிறோம். அரசும் அரசு ஆலோசனைகளும் அவ்வப்போது எடுக்கும் ஆலோசனைகள் மிக கட்டுப்பாடுடன் ஒத்துழைப்போம் என்று அரசுக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம்.
கரூர் உழவர் சந்தை மற்றும் காமராஜர் மார்க்கெட் ஆகியவற்றில் பொதுமக்கள் அதிக அளவில் கூடுவதை தவிர்க்க கரூர் பேருந்து நிலையத்திற்கு காய்கறி மார்க்கெட் மாற்றப்பட்டுள்ளது. கரூரில் உள்ள உழவர் சந்தை மற்றும் காமராஜர் மார்க்கெட் ஆகிய இடங்களில் காய்கறி வாங்குவதற்காக பொதுமக்கள் அதிக அளவில் வருவதால் சமூக இடைவெளி என்பது கேள்விக்குறியாக போனது. இதன் மூலம் தொற்று அதிகரிக்கும் என பொதுமக்கள் அச்சமடைந்தனர். இதையடுத்து கரூரில் உள்ள உழவர் சந்தை மற்றும் காமராஜர் மார்க்கெட் ஆகியவை மூடப்பட்டன. இங்குள்ள காய்கறி கடைகள் அனைத்தும் கரூர் பேருந்து நிலையத்திற்கு மாற்றப்பட்டன. கரூர் பேருந்து நிலையத்தில் அதிக இடம் விசாலமாக உள்ளதால் காய்கறி கடைகள் சமூக இடைவெளியுடன் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் சமூக இடைவெளியுடன் நின்று காய்கறிகளை வாங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதை கண்காணிக்கும் பணியில் காவல்துறையினரும் ஈடுபட்டுள்ளனர். கரூர் பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள காய்கறி கடைகளுக்கு பொதுமக்கள் ஆர்வத்துடன் முகக்கவசம் அணிந்து வந்து சமூக இடைவெளியுடன் காய்கறிகளை வாங்கிச் சென்றனர். கொரோனா பரவலை தடுக்க உலக நாடுகளுக்கு எட்டு கோடி தடுப்பூசிகள் ஆறு வாரங்களில் வழங்கப்போவதாக அமெரிக்க அதிபர் அறிவிப்பு. வெப்பச்சலனம் காரணமாக தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு. நீலகிரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் மழை பெய்யும் என வானிலை மையம் தகவல். விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
One, two, three, four.
We shall meet at modern gate in the morning, evening, night till the dawn.
ஒரு மெட்டுக்கு வரிகள் கொடுக்குறவங்க யாராக இருந்தாலும் அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய நல்ல மனசு கவிஞருக்கு உண்டுங்கிறத சொல்ல வரேன்.
கேட்டு கோடி உருமி மேளம், போட்டு கோடி கோகோ தாளம்.
என்றும் எம் எஸ் வி திங்கள் முதல் வியாழன் வரை இரவு எட்டு மணிக்கு கண்டு மகிழுங்கள்.
சினைப்பையில் நீர்க்கட்டிகள் பிசிஓடி இது இள வயது பெண்களுக்கு வரும்பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? இதனை ஆரம்ப நிலையில் சரி செய்தால் பிற்காலத்தில் வர குழந்தையின்மை மற்றும் குறைபாடுகளிலிருந்து பெண்களை பாதுகாக்க முடியுமா?
உடலில் வரும் பிரச்சனைகளுக்கு நம் உணவு மூலமாக எப்படி சரி செய்வது என்பதை நம் உணவே மருந்து நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
பெண்கள் டாட் காம் திங்கள் முதல் வெள்ளி வரை பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு.
நிஜமாவே பார்த்தீங்கன்னா சாவித்திரி அம்மா மாதிரி ஒரு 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 நடிகை ஆயிரத்தில் ஒருத்தி தான்.
நலம் வாழ என் நாளும் என் வாழ்த்துக்கள். வளையோசை கலகலகலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்று வீசுது.
ஏட்டில் எழுதி வைத்தேன், எழுதியதை சொல்லி வைத்தேன்.
மெகா டிவியில் கங்கை அமரன் வழங்கும் இசை திருவிழா.
சங்கீதம் சந்தோஷம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை நான்கு மணிக்கு.
உடல் ஆரோக்கியம், உள் அமைதி, ஆத்மானந்தம் தரக்கூடிய அற்புதமான கலைதான் யோகக்கலை. மனித உடலில் இருக்கக்கூடிய எண்ணற்ற ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய அற்புத கலைதான் யோகக்கலை. ஆத்ம சக்தியின் வெளிப்பாடே முத்திரைகள். முத்திரைகள் செய்தால் தேகம் சிறக்கும். உச்சி முதல் பாதம் வரை வளமாக நலமாக வாழ யோகம் பயில்வோம்.
தேகம் சிறக்க யோகம் தினந்தோறும் காலை ஏழு முப்பது மணிக்கு.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன?
அவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
தினந்தோறும் காலை எட்டு மணிக்கு
திருமண பொருத்தம் பத்து பொருத்தம் பார்க்கின்றார்கள். இது பத்தாது என்று அந்த இருவருக்கும் ஏக திசை வருமா என்றும் பார்ப்பார்கள். ஏக திசை வந்தால் கொடியதா, கெட்டதைத்தான் செய்யுமா?
காலம் நம் கையில் தினமும் காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு. சண்டே டு சண்டே சாப்பிடலாம் வாங்க. சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு.
சினைப்பையில் நீர்க்கட்டிகள் பிசிஓடி இது இள வயது பெண்களுக்கு வரும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? இதனை ஆரம்ப நிலையில் சரி செய்தால் பிற்காலத்தில் வர குழந்தையின்மை மற்றும் குறைபாடுகளிலிருந்து பெண்களை பாதுகாக்க முடியுமா?
உடலில் வரும் பிரச்சனைகளுக்கு நம் உணவு மூலமாக.
செய்திகள் தொடர்கின்றன. அடுத்த ஆறு வாரங்களில் எட்டு கோடி தடுப்பூசிகளை உலக நாடுகளுக்கு அனுப்ப உள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் கொரோனாவால் பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை மூன்று கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் கடந்துள்ளது. அங்கு கொரோனாவால் பாதிக்கப்பட்டு ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். எனவே அங்கு தடுப்பூசி போடும் பணிகளுக்கு அரசு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து முழுவீச்சில் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இதனிடையே பல்வேறு நாடுகளின் கோரிக்கைகளை ஏற்று அடுத்த ஆறு வாரங்களில் உலக நாடுகளுக்கு எட்டு கோடி தடுப்பூசிகளை வழங்க உள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் கோவை, நீலகிரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெப்பச்சலனம் காரணமாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பிற மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவும் என்றும் ஆய்வு மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. மீண்டும் முக்கிய செய்திகள். கொரோனாவை கட்டுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். மாநில முதலமைச்சர்கள் அதிகாரிகள் கூட்டத்தில் பிரதமர் மோடி வேண்டுகோள். தொற்று பிடியிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். உறக்கம் நீங்கி மோடி அரசு விழிக்க வேண்டும் என ராகுல் காந்தி வலியுறுத்தல். புதிய ரேஷன் அரிசி அட்டைதாரர்களுக்கும் கொரோனா நிவாரண நிதி இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழகத்தில் கொரோனா தடுப்பூசி மற்றும் ஆக்சிஜனை உற்பத்தி செய்ய நடவடிக்கை. இந்திய வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை ஏழு மணிக்கு. வணக்கம்.